வந்து வீட்டில் எல்லா வேலையும் மழுத்து போட்டு மழை மழைன்னு எல்லா டஸ்ட் வேலை அது இது எல்லாத்தையும் செய்கிறாதான்.
வீட்டு வேலையாண்டா யார் செய்கிறது? வழியாக்களை பிடிச்சி தான்றது. அப்போ எங்கட வீட்டு வேலையை நான் பார்க்குறதானே.
பிறந்த நாள் பிள்ளைக்கு மோனிகா என்ன கிஃப்ட் கொண்டு வரீர்கள்?
நாங்கள் அவங்க உடுப்பு எடுத்து கொண்டு போகிறோம்.
உடுப்பு எடுத்து போறோம்.
என்ன உடுப்பு?
அது சட்டை.
மோனிகா அந்த உடுப்பு பாருங்க இப்படி நிற்கிறான்ட்டு சும்மா. ஓகே பாருங்கோ, சர்மின்ற கையை அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்படி இப்போ என்னன்னு சொல்கிறது, கம்சி வந்து சுற்றி கட்டி கொண்டிருக்கிறாள். என்ன மாதிரி இருக்கு கம்சி பார்க்கை?
இது புண்ணுக்கு கட்டுற மாதிரி இருக்குது எனக்கு.
உண்மையில அது ஒரு சின்ன ஒரு புண்ணா தான் கிடக்கு. அந்த தூ ரெண்டு கையும் முட்
அடுத்த மருந்து ஒன்றுமே செட் ஆகலை. இப்போ நான் போய் திரும்ப வேறு இடத்துல போயிட்டு இந்த இந்த குளுசை வந்து வாங்கி கொண்டு வாரேன். இதை பார்த்தா விளங்குமென்னு நினைக்கிறேன். இந்த
இதெல்லாம் பார்த்த அப்புறம் கடற்கரை குளம் போன்ற இடத்துக்கு போகவே தோணவில்லை.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் மோனிகா
அதாச்சும் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இப்போ இப்போ தான் போய் மோனிகா கம்சி எல்லாரையும் போய் போய் ஸ்கூல்லேருந்து ஏற்றி கொண்டு வந்துட்டு விட்டுட்டு அவையில் வந்து வீட்டிலேருந்து வரைக்கும் என்ன மாதிரி இன்றைக்கு அம்மா சமைச்சுவாவோ சமைச்சுவாவோன்னு கேட்டு கொண்டு வந்துச்சுன்னா நான் மோட்டர் சைக்கிள் பக்கத்தில் சாப்பாடு வாங்கி கொண்டு கடையில் தான் வாங்கி கொண்டு வந்தேன்.
ஸ்கூல்ல இருந்து ஏற்றிட்டு
என்ன இப்போ வாங்கி கொண்டு வந்தது இப்போ வெயிலுக்கு கடை சாப்பாடு வந்து உண்மையிலேயே வாங்கி பெரிய அளவில் கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை.
ஓ
ஏன்னா இப்போ இந்த வெயிலுக்கும் கடை சாப்பாடு ஒரு இது. ஆனால் என்ன செய்யற சூழ்நிலை பிரச்சனையால கடை சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்குறது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து என்ன பிரச்சனை மோனிகா?
ஏழாம இருக்கான்,
எல்லாமே இருக்காம், வேற
உடம்புல சடு சடுவா இருக்கான்.
உடம்பெல்லாம் பரு பருப்பாக இருக்கா? உணவு தெரியாது
சரி, யாரு
தெரியாது பருவு இருக்கிறது.
தெரியும்
ம் ஓகே. அப்போ உண்மையிலேயே வந்து ஒவ்வொரு சாப்பாடுமே வந்து நாங்கள் கடையில் இருந்து தான் எடுத்து கொண்டு வர்றது. இப்போ அது மட்டும் இல்லை, எடுத்து கொண்டு வந்துட்டு இப்போ இன்றைக்கு கொண்டது போக போக வேண்டிய அலுவலும் இருக்குது. எங்கே போகணும் மோனிகா?
பழுட்டுல
வல்லுடத்துறைக்கு போகணுமா? ஏ பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்க சர்மின்ற தங்கச்சின்ற பிள்ளைன்ற பிறந்த நாளாம். அப்போ அதுக்கு வந்து போகணுமான் இருந்தது. அப்போ சர்மிக்கு வந்து கவலை, தான் வந்து போக இல்லாத சூழ்நிலையில் தான் வந்து இருக்கிறேன்னு சொல்லி உண்மையிலேயே இப்போ அங்கே தான் படுத்துருக்குறேன் காட்டையில். என்னென்னு சொல்கிறது, கையில எல்லாம் இந்த சரியா அப்படியெல்லாம் கட்டி கொண்டு இதெல்லாம் கையெல்லாம் கட்டி கொண்டு சரியான வெயில் வைக்க தான் இந்த வேதனைக்கு என்னென்னு படுத்துருக்கிறாமா?
கையை கட்டிக்கொண்டு
ம் சரி, ஒரு வேதனையோட உண்மையிலேயே வந்து படுத்துக்கா என்னன்னு நாங்களும் ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். என்னென்று ஒரு ஒரு மருத்துவ ரீதியாக கொண்டே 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 பார்த்து எவ்வளவோ செய்து பார்த்தும் இன்னும் சரி சரி வரையில.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக அது இன்னொரு துணியால கட்டினவ
ம் என்ன செய்கிறது? ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு. அப்போ மோனிகாக்கு என்ன சாப்பாடு வேணும்?
கொத்து
கொத்து. ஹம்சியாக்கு
எனக்கு எதென்றாலும் ஓகே, கொத்தண்டாலும்
ரைஸ்
எதுண்டாலும் ஓகே.
ஓகே, ரைஸ் என்றாலும் ஓகே.
ரைஸ் தான்.
ஏன்டா பிள்ளைகள் வந்து கடையில் தானே வந்துருக்கிறாங்க. என்ன உண்மையிலேயே பிள்ளைகள் வந்து காலையில் வந்திருக்கிறாங்க. ஓகே, சாப்பாடை கொடுப்போம். முக்கியமாகவே எங்களோட பள்ளிக்கூடம் படிக்கிற இடத்துல வந்து ஃபுட்டாலே பக்கத்தில் ஒரு கேணி ஒன்று இருக்கு இருக்குல்ல கம்சியா?
ஓ,
அந்த கேணிக்குள்ள எவ்வளோ தாழ்வான தண்ணி இருக்கும்.
அது தாண்டிருவினோம். நீஞ்ச தெரியாதாக்கள் போயிடல, நீச்சல் தெரிஞ்சாக்களும் போயிடல நினைக்கிறேன்.
நாங்கள் என்ன செய்யறாங்கன்னா அந்த மழை நேரங்கள் எல்லாம் போய் தண்ணிக்குள்ளே காலை வச்சு பார்க்குறோம்.
என்ன
நாங்கள் பக்கத்து கேணிக்குள்ளே போய் காலை வச்சு உண்மையிலேயே வந்து பார்க்குறது
ஓ,
சோடியம்
சும்மாவே ஒரு ஆசை இல்லை. பக்கத்தில் இருக்கிற கேணி, அந்த கேணிக்குள்ள.
எங்க
அதே மாதிரி முல்லைத்தீவில்
இங்கே குளம் அந்த பக்கத்தில் இருக்கு, புட்டில் இருக்கு, எனக்கு கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கேணி குளம்
ம்
ஓ, அது பெரிய உள்ளம்.
அங்கே.
அதான் முல்லைத்தீவில் போயிட்டு ரெண்டு பிள்ளைகள் போய் போட்டோ எடுக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், பதினஞ்சு வயசு ரெண்டு பேர் சின்ன பிள்ளைகள் தானே.
பதினஞ்சு வயசு பிள்ளைய
அப்போ போயிட்டு போட்டோ எடுக்கிறக்காக போயிருக்கணும் பாருங்க. போயிட்டு அவங்க வந்து தவறுபட்டு விழுந்தது சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்கு. நான் அதை உண்மையிலேயே வந்து ஒரு வீடியோவாக தான் நான் பார்த்துருக்குறேன்.
நான் பார்த்தேன். நான்
உண்மையிலே இந்த மனசு வந்து ஏன் எனக்கு மட்டும் இப்படி மனசு இருக்குன்றது தெரியல. அவ்வளோ ஒரு அது பார்த்ததுலேருந்து எனக்கு பெரிய கவலையாக இருக்கு. அந்த ரெண்டு பிள்ளைகளும் அதுக்குள்ளே போயிட்டு எவ்வளவோ பாடுபட்டிருக்குங்க. நான் இப்போ கம்சியாக்கு வரும்பொழுது நான் என்ன சொல்லி கொண்டு வந்தேன்னா,
என்ன சொன்னது, விழுந்து செத்துட்டு நம்ம பாவமாக இருந்தா அப்படியே
எங்கட
ம்
சொல்லி கொண்டு வந்தீங்க.
ஸ்கூல்ல எங்கட ஸ்கூல்ல நாங்க
ஏய், முல்லைத்தீவில்
உங்களோட ஸ்கூல் இல்லை இல்லை முல்லைத்தீவில். அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளையும் வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து சரியான முறையில் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா நினைக்கணும். மேலே படி இருக்க, கீழ் படியில் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் அந்த தவறுதலான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து போடுறது. அந்த அந்த பிள்ளைகள் தண்ணிக்குள்ள உண்மையிலேயே இந்த பிள்ளைகள் தண்ணிக்குள்ள இருந்து தத்தளிக்க எவ்வளோ பாடுபட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இன்னும் ஒரு பிள்ளை நின்றுருக்குது. அதுக்கு என்ன
அக் அப்பா ஒரு ஆள் தான் உள்ள இறங்கினவா. அவ இங்கால கொஞ்சமாக போகல, இது சுழி இழுத்துட்டு போல. அப்போ அதை பார்த்துட்டு இன்னொரு அக்கா காப்பாத்துறேன்னு போயிருக்கா.
சுழி அண்டில் படி தவறுபட்டு தாளமாக தண்ணிக்குள்ளே போயிட்டுனா.
தாழ்பம் நினைக்கிறேன் அந்த படியிலேருந்து.
ஓகே, அப்போ அந்த பிள்ளை ஒன்று கூடவே இருந்து பார்த்து கொண்டிருந்த பிள்ளைன்ற மனநிலை எவ்வளவு தூரம் இருந்து கொண்டு அங்கே இப்போ பதினஞ்சு வயசு பிள்ளையா இருந்தாலும் அதுக்கு உண்மையிலே வந்து ஒன்றும் தெரியாது. என்ன எல்லாத்துலேயுமே அனுபவப்பட்டால் தான் நான் அப்படியான விஷயங்களை நாங்கள் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே வந்து நாங்கள் ஒவ்வொன்றையுமே சொல்லி கொடுத்து தான் உண்மையிலேயே நாங்கள் வந்து வளர்க்க வேணும். காரணம் என்று சொன்னால் அறியாமல் போய் காலை வச்சிருவாங்கன்ட்டு. ஏன்னா மோனிகா
எனக்கு விலங்கு
நான் விளங்கி இல்லையோ? ஓகே, இப்படியே வந்து ஒவ்வொன்றையுமே வந்து நாங்கள் நித்தமும் சொல்லி சொல்லி கொடுக்க வேணும். என உண்மையாக அந்த பிள்ளைகள ஆத்ம சாந்தி அடைய வேணுமென்று நான் இதில் வந்து நினச்சிக்கொள்கிறேன். அந்த பிள்ளைகள்ட்ட எவ்வளவோ பாடுபட்டிருக்காங்க. அது மட்டும் மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகளோட தாய் தகப்பன் குடும்பம் கண்ணீரோட எவ்வளோ வேதனைகளோடு இருந்திருப்பாங்க. ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு கல்வியை கற்று ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கு நாங்கள் படுற பாடுகளை அப்படித்தான்.
அப்பா இதெல்லாம் பார்த்த அப்புறம் கடற்கரை குளம் போன்ற இடத்துக்கு போகவே தோணவில்லை. வேறு எங்களுக்கு ஏதாச்சும் நடந்துடும்.
உண்மைதான். ம் அப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி தான் இதுவரை வந்து ஒவ்வொன்று இருக்கும் பிள்ளைகளை கூட போட்டு காட்டுறது ஏன் தெரியுமா? இங்கே பாருங்க இப்படி இப்படி எல்லாமே வந்து நடக்குதுன்னு சொல்லி. இது மட்டும் மட்டும் இல்லை, முந்தைய காலத்தில் வந்து சும்மா வெள்ளை வேன்களை வந்து கடத்தி கொண்டு போனாங்க, அப்படி எல்லாமே வந்து எல்லாம் செஞ்சாங்களே. அது மாதிரி தான் ஒரு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மோனிகா கூட நான் சொல்கிறது, யாரும் வந்து ஒரு டொபியை தந்தாங்க கேண்டோஸை தந்தா கூட யாரும் வந்து கிட்ட போய் வாங்கக்கூடாது. என்ன மோனிகா வாங்குற நீங்கள் போய் ஓகே, மோனிகா வந்து ஸ்கூலால் வந்து அதனால் பசியில் இருக்கிறா.
ஓ,
உண்மையிலேயே எனக்கு அந்த விஷயத்தை நினைச்சு என்னுடைய மனம் ஆறவே இல்லை.
எல்லாரும் எங்க ஸ்கூல்ல ஆட்டால எங்களை கூப்பிட்டாங்க எல்லாரையும்.
கூப்பிடுது. ம் இன்னுமே வந்து என்னுடைய மனசு வந்து ஆற இல்லை. அந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு நடந்த மாதிரி எங்களுடைய குடும்பத்தில் உண்டு மாதிரி ஒரு பெரிய ஒரு கவலையாக இருக்குது எனக்கு. பெரிய மனவேதனையாக இருக்குது. ஓகே, இதை வந்து பார்த்துருப்பீங்க. உங்களோட உங்களோட பிள்ளைகளையும் வந்து சரியான கவனமாக வச்சுருங்க. நான் நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே இதை வந்து உதாரணமாக எடுத்து காட்டுங்கோ. மறுபடியும் சொல்கிறேன், அந்த பிள்ளைகள் ரெண்டு பேர் ஆத்மம் சாந்தி அடைய வேணும். ஓகே, அப்படி அந்த வகையில் இருக்கணும். மோனிகா அப்பா சரியில்லை தானே வந்து அவள் பசியில் இருக்கிறா, கம்சி பசியில் இருக்கிறா. கடை சாப்பாட்டா சூடாகிறதுக்கு முன்னே என்ன கம்சி
சாப்பிட்டு பேருந்து சாப்பிட இல்லாது.
சாப்பிடலான்றாண்டி. அப்போது மோனிகா சாப்பிடுவோமோ? பாருங்க, இப்போ ஆள் பாருங்க, சாப்பிடுவோமோ மோனிகா?
அம்மா சொன்னவா நீங்கள் போட்டுட்டு எனக்கு தான் கொண்டு.
ம்
லஞ்சி போடுற லஞ்சி எனக்கு கொத்து,
மோனிகாவுக்கு என்ன வேணும்? கொத்து
எங்கே கட்டினீங்க?
டேங்கோ.
தாங்க
அம்மாவுக்கும் கொத்தா.
சரி, இதுதான் வந்து சாப்பாடு. நாங்கள் டேங்கோலவே வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். உண்மையிலேயே எனக்கு பெரிய அளவில் விருப்பம் இல்லை. அது எந்த கடையில் கட்டினாலும் எனக்கு சாப்பாடு அவ்வளோ இது இல்லை.
எங்களுக்கு விருப்பம்.
இதே கொத்து,
தெரியலை, பார்ப்போம். ஓ ரைஸ்.
இதான் கொத்தா எடுக்கணும்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன் ரைஸை எப்படி இருக்குன்னு சொல்லி. கடை ரைஸை பாருங்க எப்படி என்று
இல்லை
பாருங்க. ரைஸ் இதுதான் சிக்கன் ரைஸ். இது வந்து கொத்து.
நான் தான் பிரிப்பேன்.
ம் சரி, பிரித்து காட்டு.
ரப்பர் வந்து படம்.
ம்
கொத்து
ஓகே, இது வந்து கொத்து.
என்ன கொத்து?
இதுவும் சிக்கன் கொத்து தான், வெங்காயம் கூட வச்சுருக்குறாங்க. சரி, அப்போ நாங்கள் வந்து நீ சாப்பிட்டுட்டு மோனிக்கா என்ன சாப்பிட்டு போய் நீ என்ன செய்வோம்?
குளிச்சுட்டு
குளிச்சுட்டு பிறந்த நாள் போவோம்.
தெரியா
ஓகே, பிறந்த நாளுக்கு வந்து சர்மி போகையில் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கம்சி மோனிகா இன்றைக்கு டியூஷன் நின்று அவங்களோட சகோதரங்கள் எல்லாருமே போயிட்டாங்க. கம்சி ஸ்கூலில் ஸ்கூல் முடித்து இப்போ டியூஷன் ரெண்டே நாளில் கட் ஓ இன்றைக்கு டியூஷனை கட் பண்ணி தான் நாக்களை கூட்டி கொண்டு போகிறேன்.
நாங்கள் ஸ்கூல் முடிச்சு போக மாட்டோம். ரெண்டையும் கட் பண்ணிடாது இல்லை
அது ஒரு
எங்களை ஜூஸ் வந்து சொன்னா சரி, சொல்லடிக்கு போய் வெளியால விடுவேன்.
எங்கே இல்லை நான்
அதான் அப்புறம் நான் சைன் வைக்க போகணும். அதுக்கு அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நல்ல விஷயம். ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குது சாப்பாடு? ஆ நச்சி நல்லா இருக்கு.
ம் லஞ்சி நல்லா இருக்குது.
அதுக்கிட்ட சாப்பிடுதாலோ?
சரி, ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் போய்க்க தொடருவோம். சரி, சாப்பிட்ட எல்லாத்தையும் கடையிலேருந்து சாப்பிட்டதெல்லாம் வாங்கி வேணுந்து பார்த்துருப்பீங்க. இப்போ போய் இப்போ டவுனுக்கு மறுபடியும் போய் இப்போ என்ன செஞ்சுட்டு வரணுப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சர்மி மோனிகாக்கள் கம்சியாக்களோட அவங்களோட சகோதரத்தின் தானே தானும் பிறந்த நாளுக்கு போக வேணுமென்று சொல்லி கொண்டு நிற்கிறா. அப்போ என்னென்னா கையில் வந்து அந்த கையில் எல்லாம் இப்போ கொஞ்சம் ஆளுக்கு கொஞ்சம் என்னென்னு சொல்கிற விடங்கள் எல்லாம் கொஞ்சம் ஆக புண்ணாக்கின மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த மருந்து ஒன்றுமே செட் ஆகலை. இப்போ நான் போய் திரும்ப வேறு இடத்துல போயிட்டு இந்த இந்த குளுசை வந்து வாங்கி கொண்டு வரேன். இதை பார்த்தா விளங்கு நினைக்கிறேன். இந்த குளுசையும் மற்றது வந்து மருந்து கட்டுற அந்த கட்டக்கூடிய மாதிரி பெண்டேஜ் இந்த வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் போட்டுட்டு இப்போ குளுசை கடையில் டாக்டர்கிட்ட வாங்கின குளிசை செட் ஆகலை செட் ஆகலை செட் ஆகலைன்ட்டு சொல்லி கொண்டுட்டு இப்போ எவ்வளவோ செலவாயிட்டுது. இப்போ மறுபடியுமாக நான் போய் இது கடையில் கேட்டு இப்போ புண் தன்மையாக இருந்தால் என்ன மாதிரி குளிசை செட் ஆகும் என்றதுக்காண்டி இந்த குளிசை இப்போ எடுத்துக்கொண்டு இதை வந்திருக்கிறேன். இதை கட்டிக்கொண்டு இனி போகிறதில் பார்ப்போம். என்ன தான் நான் நினச்ச சர்மி தான் வரையில தானே என்றது மாதிரி இயலாது இதை நாங்கள் வரையிலாண்டு. ஆனால் எல்லா சகோதரங்களும் ஒன்று கூடி நிற்கிற இடத்துல ஒரு சந்தோஷம் தானே, அந்த சந்தோஷத்தை இழக்கக்கூடாதுன்றதுக்காக தானும் போக வேணும்னு சொல்லி. மோனிகா ஓகேயோ ஆயிட்டமோ? ஆ என்ன ஆட்டுற மண்டைய மண்டைய என்ன பல்லாடுதோ?
பல்லாடுதான்
ஆ ஆ விடிய எழும்பினோடனே மோனிகா தன் பல்லாடுதான் தொட்டு பார்க்கட்டான். ஆ
அதுல பிடுங்கி விடட்டான்.
சரி, அம்மாண்ட குரலும் லைட்டாக கேட்கு ஒழுக்குறாவோ?
இல்ல.
வலிக்கிட போகிறேன்.
ஆ சரி ஓகே. ம்
உடம்பு ஏறான்னு சொல்ல இல்லாது இல்லை. பிறகு பிறந்த நாள் வராம
இப்போ கையில் கால் வலியெல்லாம் கட்டி கொண்டு போக தெரியுமே.
அதுக்கு என்ன தெரிஞ்சா தெரியட்டுமே. உடம்பு ஏறாட்டியும் வந்திருக்கிறாள் நினைப்பினம் இல்லை.
ம் அது சரி, உண்மைதான். சரி ஓகே, நாங்கள் வந்து போவைக்க பார்ப்போம். சர்மின் நிலைமையும் பாப்பியல் வழ்கட்டு வரைக்கும் பார்ப்போம். ஓகே ஓகே பாருங்கோ, சர்மின்ற கையை அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்படி இப்போ என்னன்னு சொல்கிறது, கம்சி வந்து சுற்றி கட்டி கொண்டிருக்கிறாள். என்ன மாதிரி இருக்கு கம்சி பார்க்க கை?
இதை புண்ணுக்கு கட்டுற மாதிரி இருக்குது எனக்கு.
ம்
உண்மையில அது சின்ன ஒரு புண்ணாத்தான் கிடக்கு. அந்த தூ ரெண்டு கையும் முட்டைக்குள்ள தேய்ச்சி தேய்ச்சி சரியான வலியாக இருக்குது. அப்போ இப்படி சுற்றி கட்டி விட்டால் தேவைப்படாது ஒரு கையோட.
அது அதை மட்டும் ஒன்றெண்ணெய் பியல் ரெண்டு.
இதுக்கு மேலால ப்ளவுஸ் போட்டுருவேன்னா அப்போ தெரியாது ஒரு தெரிக்குமே.
ம்
முக்காவாசி கை
முக்கா கை ப்ளவுஸ் போட போகிறேன். அப்போ
இது கை
கட்டுட்டேன்.
தெரியும். கொஞ்சம் டைட் பண்ணி கட்டு காஞ்சி.
வந்து
இந்த சீரை துணி தெரியக்கூடாது வெளியில். பேண்டேஜ் தான் சுற்றினேன். அதே ப உள்ளுக்கு சீரை துணி வைக்கிறேன்டா பேண்டேஜை தனியாக அதுக்கு மேலால் சுற்றி விட்டால் அந்த புண்ணோட ஒட்டுப்பட்டுரும். அப்புறம் எடுக்க வெளியில் எடுக்க கஷ்டப்படணும், வலியாக இருக்கும்.
ஏன் இப்படி என்ன மாறாமல் இருக்கின்றன?
அது இந்த வெக்க மற்றது ஒன்று கையும் இதுவும் சேர்ந்து தேவைப்பட அது இந்த இடம் புண்ணாக்கிட்டு இருந்தது. கடிதானே நல்லா சொரிஞ்சு விடணும்.
ம்
நல்லா சொரிஞ்சு இதாக இருக்குது விதமாக இருக்குன்னு சொரிஞ்சு விட்டா அப்புறம் அவ்வளோ புண்ணாக்கி போட்டுது. ஆனால் மருந்துக்கு இன்னும் சரி வரையில. ரெண்டு கஞ்சி கட்டினது போல
இப்போ என்னன்னு சொல்கிறது,
ஏன்
கஞ்சி லூஸாக கட்டி போட ப்ளவுஸ் போட கலண்டுடும் போலடா இருக்குது. இன்னொருக்கா சுத்தம் இருக்கா திருப்பி இருக்கா
இழுவற்று அப்படி இந்த கையும் பாருங்க காட்டுறேன், மற்ற என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க.
அது
உக்கா போட்டு கிடக்குது.
இதையும் பார்த்தீங்களா, அப்படியே கையெல்லாம் அப்படி நல்லா கருத்து போ.
சரி எனக்கு டாக்டர் ஏதாவது க்ரீம் ஏதாவது வித்தியாசமாக பாவிச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் வலிக்கிட்டுட்டோம். அவங்க தங்கச்சி பிள்ளைகிட்ட பிறந்த நாளுக்கு போகிறதுக்கு மேலே உடம்பு சரியில்லை. தங்கச்சி பிறகு நாளைக்கு புறணை பயன் சும்மா அவள் சொன்னாலுமே அது புரிஞ்சு கொள்ளுவாள். ஆனால் சொல்லிடாதானே இப்போ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லாத ஒரு கொண்டான்னு கேட்க நான் போகாட்டிக்கு அது ஒரு குறையாக போயிடும். ஏழாட்டிக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் டைம் தானே போயிட்டு வரும். நாளைக்கு அனுண்ட பிள்ளைகிட்ட பிறந்த நாள் அனுக்கும் சொன்ன நான் பின்ன தான் வருவேன். அந்த கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணி தர்ற வேலையில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என் உடம்பு கொஞ்சம் வேலாமல் இருக்குது. பாப்பேன் நாளைக்கு ஓகேயா வந்துட்டா போய் ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். ஆனால் கொஞ்சம் உடம்பு நிலைமைகள் இல்லை, வீட்டு வேலையிலே வேலை தான் பார்க்க சொல்லி கொண்டிருக்கிறேன். சரி இப்போ வலிக்கிறோம் போய் உடுப்பும் எடுத்துக்கொண்டு அப்படியே தங்கச்சிட்ட போக போகிறோம்.
அதோட அம்மா என்ன டியூஷனுக்கு போகாம அஞ்சு மணிக்கு வந்து டியூஷன் போயிட்டு வந்துருப்பேன் தானே.
ஆ இப்போ கேக்கு அஞ்சு மணிக்கு வெட்ட போயினோடனே டைம் ஆகிட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். உனக்கு அங்கே கண்ணாடியும் போட்டு கொண்டு முதல்ல வலிக்கிட்டுட்டான்.
நாங்க எல்லாம் வலிக்கிட்டோம். அக்காவும் வலிக்கிட்டா சூவை தேடி கொண்டு இருக்கிறான்.
அப்போ அப்போ பிறந்த நாள் பிள்ளைக்கு மோனிகா என்ன கிஃப்ட் கொண்டு வரீர்கள்?
நாங்கள் அவங்க உடுப்பு எடுத்து கொண்டு போகிறோம்.
உடுப்பு எடுத்துக்கொண்டு போறோம்.
என்ன உடுப்பு?
அது சட்டை.
மோனிகா அந்த உடுப்பு பாருங்க எப்படி நிற்கிறான்ட்டு சும்மா. ஆ கொஞ்சம் வேறு இதெல்லாம். ஆ மோனிகா
ம் அவள் முதல்ல வலிக்கிட்டுருவா.
இது நல்ல ஜம்ப் பண்ணுற ஷூ.
யூனிகார்ன் ஷூவா?
நல்ல ஜம்மன் ரசு.
நோ இந்த ஷூ ஆளுக்கு சின்ன பெரிய அதுக்கு இருக்கு போட்டு வச்சுக்க. நான் யாருக்கும் கொடுப்போம்னு சொல்ல இல்லையா வந்துட்டு தான் போட்டுருக்குறேன்.
மற்றது
என்னது நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ கொஞ்சம் கவர் பண்ணி இல்லாது இப்போ நாங்கள் போய் உடுப்பெல்லாம் எடுத்து போட்டு அதோட நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம்.
சரி, அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு உடுப்பு
அங்கே எல்லாரும் நிற்கிற இடத்துல நாங்கள் வீடியோ எடுக்க இல்லாது எல்லாருக்கும் அது விருப்பம் இல்லை. அப்போ நாங்கள் அந்த உடுப்பெல்லாம் இல்லை அரைக்கை ஷர்ட்டு ஃபங்க்ஷன் அதுக்கு போடுறது இல்லை சொல்ல சொல்ல கேட்க
என்னண்டு
நீங்களே கொஞ்சம் பாருங்க, இங்க நீங்களே பார்த்து சொல்லுங்க அப்பா எப்படி இருக்கிறாருன்னு கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்கிறாருன்னு.
மாட்டேன். அது முதல்ல வந்துட்டு போடுறது
எப்படி
கம்சி பேசி கொண்டு நின்றேன். நான் சொன்னேன் சரி அவர்கிட்ட விருப்பம் போட்டு கொண்டு வரட்டு கொண்டு சொல்ல.
அப் இங்க மோனிகாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு குணம் இருக்கு.
தெரியல.
நாங்க என்னதான் சொன்னாலும் தனக்கு பிடிச்சதான் போடுவினோம். தான் ஒன்று முடிவெடுத்தா அதான்.
அப்போ அரைக்கை ஷர்ட் வேணாம், ஒரு ஃபுல் கை ஷர்ட்டாக போட்டுருந்தாங்க.
அப்பா நான் ஒரு சட்டை எடுத்து கொடுத்தா அது வேண்டாமா?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ம் என்ன
என்னண்டு
அப்பா நான் சட்டை எடுத்து கொடுத்தா அது வேண்டாமா? அது லூசு சட்டையா? இதான் நல்ல சட்டையா?
மோனிகா எடுத்து எடுத்து கொண்டு வந்து இங்கே தந்துட்டா. அந்த உடுப்பை போடு இந்த உடுப்பை போடுன்னு சொல்லி. அப்போ நான் வந்து போடையில் ஒன்றும் இதை தான் எடுத்து போட்டு கொண்டு போக மாட்டேன். ஏண்டா மேலே வெக்க மொளை
அது மொடலா. இங்கே அன்னாசி பழம் இருக்குது, இங்கே அன்னாசி பழம் இருக்குது.
வெக்கை இல்லை வெக்கைக்கு இதான் நம்ம எப்படி உடுப்பெல்லாம் சரியா இருக்குமான்னு
ஏசிக்கு தான் இருக்க போறீங்களோ?
கம்சிக்கு துளி கூட கம்சி கம்சி துளி கூட இது விருப்பம் இல்லை.
அண்ணாச்சி பழம், பட்டாசு பழம், எல்லா பழமும் இருக்கு.
அப்பா நீங்கள் அரைக்கை ஷர்ட்டு வேணாம், இந்த ஷர்ட்டு வடிவம் இல்லைன்னு.
நான் எத்தனை தடவை
அப்போ நான் சொன்னேன் இந்த உண்மையில ஃபங்க்ஷனுக்கு போய்க்கல ஒரு முக்கா கை ஷர்ட்டு ஷர்ட்டு போடுறது ஓகேயா இருக்குமென்னு சொன்னேன். அவர் அதை செலக்ட் பண்ணிட்டேன். நான் சரி அவர்கிட்ட விருப்பம் இல்லை.
நான் எத்தனை தடவை சொன்னேன்?
சரி, அப்போ இப்படி போக மாட்டேன் வந்து பேர் இங்கே சமையல் வந்து மருந்து காட்டுறதெல்லாம் பார்த்துருப்பேன். இப்படி தான் நிறைய
இங்கே உண்மையில இதுக்குள்ளே தான் கட்டி வச்சுருக்கிறேன். இந்த கையேன் முக்கா கையாக போட்டேன்னா இந்த சட்டையும் எனக்கு அந்த என்ன சொல்லுங்க அப்போ நூல் சட்டை தான் ஓகேயா இருக்குது. அதனால் அது கையை இஞ்சி பாருங்க, இங்கே கையை கையிலேயே இந்த அளவுன்னு சொன்னால் உடம்பு இல்லாமல் இப்படி இருக்குமென்று யோசிச்சு பாருங்க.
கை தனியான்னு சொல்லுகிறாங்க வாக்கன.
இந்த கையெல்லாம் இந்த அளவு நல்லா கட்டிக்கட்டா சணல் கடி நல்லா சொரிஞ்ச
அந்த சொரியா சொல்லுவாங்க, சொரிய சொரிய சுகமா இருக்கும்னு சொரிஞ்ச பின் தான் வேதனை.
அந்த வேக்குரு வந்து தான் நான் நினைச்சது.
ஆ
ஆனால் வேக்குரு இல்லை, இது ஒரு என்ன சொன்ன அந்த பூஞ்சனை தொற்றுன்னு சொல்லி அந்த ஒரு கிருமி தொற்று டஸ்ட்டுகள் அப்படியானதுதான் ஒரு பூஞ்சனை தொற்று ஒன்று வரும். அதுதான் இந்த உடம்பெல்லாம் பரவ விட்டுடிக்கலாம்.
என்னன்னு சொல்றது இப்போ வந்து வீட்டில் எல்லா வேலையும் மழுத்து போட்டு மழை மழைன்னு எல்லா டஸ்ட் வேலை அது இது எல்லாத்தையும் செய்கிறதான் மட்டும்.
ஆரம்பத்தில் வீட்டு வேலையாண்டா யார் செய்கிறது? வழியாக்களை பிடிச்சிதான்றது. அப்போ எங்கட வீட்டு வேலையில நான் பார்க்குறதானே. அப்போ இந்த கொஞ்சம் அதை கூடுதலாக
நீ காது என்ன பாரு,
கொஞ்சம் என்னென்னு சொல்லிச்சேன்னா அந்த கோழி இந்த இதுகள் கொஞ்சம் பிடி ஒளிம்பினோன்னா அதுகளை க்ளீன் ஆனால் க்ளீன் பண்ணி நான் கையோட ஓடி போய் குளிச்சுட்டு தான் போயிடுவேன். இவியா சொல்லினா கோழி இதுகளால் சில வேலையில் வந்திருக்கலாம் என்று சொல்லி என்ன காரணம் என்ன ரீசன் தெரியல. மருந்து எடுத்தேன்னா ருபின்ஸுக்கு போனேன், கொஞ்சம் காசும் செலவாயிட்டுது. சரி பாப்போம் மருந்து எடுத்து அப்புறம் தான் கொஞ்சம் குறையும்.
அம்மாவுக்கு இரவுல படுத்து டோலுமினா கை ரெண்டும் தூக்கவே இல்லாம
ஓ
இன்றைக்கு வந்து விடிய ஒரு ஆள் அழுது கேக்கு தெரியுமோ?
இருக்கு. ஓ
உண்மையில சத்தியமா நான் ஆளு என்னோட ஏழாது கை தூக்கையில அந்த
எனக்கு கேட்டது அலா.
விடிய அழுது யார் அழுகுறண்டு பார்க்குறேன் வேறு யார் அழுது கேக்கு அழுகுறா?
நான் தெரியும், எனக்கு தெரியும். நான் அலா என்னடா அடிக்குது அடிக்குது அம்மா ஓஃப்
ஆ ஏன் அழுதானே?
அது என்னன்னு சொன்னா அந்த இதுல உனக்கு புண் தன்மை அந்த தோலை இழுத்து இழுத்து பிடிக்கும்.
பண்ணலண்டு
அப்ப என்ன அந்த கையை உயர்த்தி அந்த போனை எடுக்க இல்லாம கிடந்தா தெரியும்.
பின்னுக்கு இருந்த போனே எடுக்க இல்லாம இருந்தவா
இதுதான் நல்லா நிற்கிறா தெரியுமா? நான் என்ன காதும் கேட்கலாம்.
இல்லை அழுகுற கேட்டத்துல நான் ஒழும்பிட்டேன். ஒழும்பி பாலாயிட்டு அப்படி பார்த்து என்ன செய்கிறது நான் நான் அப்படியா இருந்துட்டேன்.
வந்து படுத்துட்டாரு அப்படியே.
அந்த இந்த இடம் இல்லோ, அப்போ இந்த இடத்துல சரியான அந்த தேப்பட்டு தேப்பட்டு இதில் காட்டி சொரிஞ்ச உடனே அதில் அந்த புண்ணு தேப்பட்ட உடனே கொஞ்சம் வலியா கிடக்கு. அந்த இரவுல படுத்துட்டு எழும்பேக்க அந்த தோலை இழுத்து இழுத்து பிடிக்குது. அந்த எரிகாயம் இந்த ஆரேக்கில் எப்படி இருக்குது, அந்த தோலை இழுத்து பிடிக்கும் அப்படி இருக்குது.
ஐயோ
எனக்கு எல்லா இடம் இருக்குது.
இதுல இல்லையா சொல்ற அதுல ஒன்றுமே இல்லையா?
தண்ணி மட்டும்னா எரியும் தெரியுமா? அவ்வளோ ஒரு எரிவும் இதுவுமா கிடக்குது. என்ன செய்யற பாப்போம்.
சரி அப்ப நாங்கள் இப்படி எப்படியான வேதனைக்காக இருக்கிறபடி தான் இங்கே எனக்கு வெளியில போக இயலாத அளவு
நாளும் இந்த இப்பவும் தான் கடிக்குது தானே. இப்போ கமிச்சு சொன்னவா இப்படி சட்டியெல்லாம் போட்டுக்காம கடிச்சா என்ன செய்கிறா?
என்னுடைய கராச்சியில கூட நான் போக இல்லாமல் செய்யலாம்னு நிற்கிறேன்.
இப்படி
காரணம் வேலை இப்போ குறைஞ்சாலும் ஆனால் போக இல்லாத வீட்டில் இருக்கிற வேலையில முடிக்க வேணும், அதை இதை செய்ய வேணும்ன்றக்காக இங்கே வருங்கோ இந்த புள்ளைகளையும் வந்து ஏற்றி இறக்க வேணும் என்ன
இந்த பிள்ளைக்கு வந்து ஷூ போட ஆசை, ஆனா ஷூ போட்டுக்கொண்டு நிக்க தெரியாது.
அவ்வளோ கலட்டி வச்சுட்டேன்.
சரி அப்ப ம் ஓகே அப்போ நாங்கள் கடையில் போயிட்டு உடுப்பு என்னது எடுக்கிறன்றதை பார்த்து கொண்டு வழுக்கிடுவோம்.
ம் சரி போ.
ஓகே
இதுதான் நமக்கு எடுத்துருக்கிறோம். இந்த உடுப்பு ரெண்டு வயசான இருந்தாலும் கொஞ்சம் மாடலாக இருக்கும், வடிவாக இருக்கும். எடுத்துருக்கோம். கணக்கு உடுப்பெல்லாம் போட்டு சொல்லி பார்த்துட்டு கடைசியில் முதல் பார்த்த உடுப்பையை செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
நான் அப்போ சொன்னேன்.
ம் ஓகே, இதையும் எடுத்துக்கொண்டு போவோங்க. சரி, இப்போ நேற்று தங்கச்சியோட பர்த்டேக்கு போயிட்டு வந்துட்டோம். வீடியோ நாங்கள் முடிக்கல. இன்றைக்கு தான் அந்த வீடியோ போடுறோம். இன்றைக்கு அனுவோட பர்த்டே. காரணம் என்ன சொன்னால் நேற்று தங்கச்சி விட போக இன்றைக்கு மார்னிங் போன இடத்துக்கு கேட்டாலே லேட்டாக வந்து நேற்று அவள் அவளுக்கும் தெரியாது தங்கச்சிக்கும் எனக்கு வருத்தம் பண்ணுது. நான் சொன்னேன் இப்படி எனக்கு வருத்தமாக வராமல் நிற்போம்னு சொல்லி தான் நின்று நான் என்ன செய்கிறேன்ட்டு வந்தேன். நான் அதான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு உடனே போவோம். இன்றைக்கு மனுக்கிட்டையும் மதியம் அதில் போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் குறைக்காத வந்து வேலை செய்தரையில என்று சொல்லி கொஞ்சம் உடம்பு இல்லாத பணமும் பசந்தெல்லாம் பார்த்துட்டு என்ன சரிமியாக்கா இப்படி கையெல்லாம் கிடக்குதுன்னு சொல்லி சொன்னேன். நான் என்ன செய்யறது பாருங்க எல்லாம் மூடி மறைச்சு கொண்டு வந்து ஆட்கள் பார்த்தாலும் அந்த ஒரு அரியண்ட படிவு நம்ம என்ன சில நேரம் தொற்று நோயா அப்படி இப்படின்றது என்ன சொல்லுங்க அந்த தடிப்பு இதுகளை பார்க்க ஒரு மாதிரி நினைப்பேன். எல்லாம் மூடி மறைச்சி வச்சிருக்கிறேன் தெரியுமோ. ஓ எங்கே கை சட்டைகள் இருக்குன்னு சொல்லி மூடி மறைச்சி கொண்டு வந்து அந்த கையெல்லாம் பெருக்கலாக கிடக்குது. ஓகே, அதனால் டாக்டர் சொன்னேன் அது தொற்று இல்லைன்னு சொன்னேன், இது அலர்ஜிக்கால தான் வந்திருக்குன்னு சொல்லி இப்போ அணுகிட்டையும் போக போகிறோம். அதான் நாங்கள் எல்லாம் விளக்கிட்டு நிற்கிறோம். என்ன இங்கே
இதான் இவனுக்கு போடுறது நான் கொண்டு வரேன்.
கொக்கு நாங்கள் ஒரு டைம் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு கேக்கு வட்டி இருப்பினா நாங்கள் இப்போ போக போகிறோம். நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன மணிக்கா?
ஓ, மறக்காம நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோக்கு வராங்க.
ம்
மறக்காம லைக் பண்ணி எங்களோட சேனலை பார்த்துட்டு பெல் பட்டனை தட்டுங்க. அப்புறம்.
அப்புறம் என்ன சொல்லுங்க, மறந்துட்டா மணிக்கா. வேற இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.